ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமுமே படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்க்குறோம். அதில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாபர் மசூதியை பற்றி நம்ம பார்க்கலாம். பாபர் மசூதியை பற்றி நம்ம சமீபத்தில் கூட வந்து ஒரு காணொலியில் போட்டிருந்தோம். அதில் இல்லாத சில தகவல்களை நம்ம இதில் வந்து பகிர்ந்து கொள்ளலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக அதை இடித்தவர் இஸ்லாத்தை ஏத்தாரு, அது எப்படி நடந்துச்சு, அவர் வந்து என்னென்னலாம் வந்து வாழ்க்கையில வந்து மாற்றத்தை பார்த்தாரு, அல்லாஹ் எப்படி அவருடைய மனசை மாத்தினாருன்னு சொல்லிட்டு நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பாபர் மசூதி இடிப்புக்கு வந்து சம்பந்தமாக இருந்த அரசியலை பற்றி பார்க்க போகிறோம். அங்கே வந்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும், 92ல் வந்து பாபர் மசூதி வந்து இடிக்கப்பட்டுச்சு. மதவாதிகளுடைய கைக்கு போய் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அராஜகமான காரியங்கள்லாம் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் இடிக்கப்பட்டதுக்கு பிறகு அதை அப்படியே விட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க என்னமோ வந்து யாத்திரையெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. ஏதோ தண்டி யாத்திரை போகிற மாதிரி கூட்டிகிட்டு போய் அவர்களை வந்து அதை பண்ணவங்களை வந்து பெருமைப்படுத்தி அதை வந்து ஒரு நல்ல ஒரு காரியம் மாதிரியும் சாதனை மாதிரியும் ஏதோ வந்து வெள்ளைக்காரன்ட்டு வந்து சுதந்திரம் வாங்கின மாதிரிலாம் வந்து பண்ணாங்க. நிறைய விஷயங்கள் அதை சார்ந்து நடந்து கொண்டே இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் கேஸ் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு, ரொம்ப நாளாக இழுத்துச்சு. இன்னைக்கு நேத்துண்டே இல்லை, கிட்டத்தட்ட 92ல் ஆன பிரச்சனை 2024 வரையுமே என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த கேஸ் அப்படிங்கிறது எப்போ முடியும், என்ன தீர்ப்பு வரும், கண்டிப்பாக வந்து ரெண்டு பேத்துக்கும் சாதகமாக வந்து வராதுன்னு மட்டும் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரெண்டு பக்கமுமே என்ன பண்றாங்க, அது எங்களுடைய இடம்னு சொல்லிட்டு சொல்லும் போது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும் போது என்ன ஆயிரும்னா அது வந்து ஒரு பக்கம் தான் வந்து சாதகமான தீர்ப்பாக இருக்கும், மற்றவங்களுக்கு அது ரொம்ப வேதனையா இருக்கும் அப்படிங்கிறதை வந்து எதிர்பார்த்த விஷயம்தான். அதே சமயத்துல வந்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சவங்களுடைய கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக ஓங்கி இருக்கு. அதனால அவர்களுக்கு சாதகமாகவும் கடைசியாக வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அது ரொம்பவே ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு தான். இருந்தாலும் முஸ்லீம்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஏன்னா ஒரு விஷயத்தை பல ஆண்டுகளாக இழுத்தாச்சு, ஏதோ ஒரு இடத்துல அது முடிஞ்சுதான் ஆகும். அது வந்து இப்படிதான் முடியும் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா நம்ம இங்க வேற எதையுமே வந்து எதிர்பார்க்க முடியாது, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அதற்கு தலைமை தாங்கிய அரசியல்வாதிகள் யாரோ அவங்கெல்லாம் இன்னைக்கு அவங்களுடைய சொந்த கட்சிகளாலேயே வந்து புறக்கணிக்கப்படுறாங்க. அவங்களாம் இன்னைக்கு பதவியில இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா யாருமே பதவியில இல்லை. யாரெல்லாம் எப்ப வந்து அடிக்கிறதுக்கு இடிக்கிறதுக்கு உடைக்கிறதுக்கு வந்து காரணமாக இருந்தாங்களோ அவங்க என்ன ஆயிட்டாங்க, அவங்களுடைய சொந்த கட்சியாலேயே ஓரங்கட்டப்பட்டு அந்த பேரு புகழ்லாம் இல்லாம பதிலுக்கு வந்து அவங்க தான் இதை செஞ்சாங்க அப்படிங்கறதுனால அவங்க மேல என்ன ஆயிடுச்சு, ஒரு களங்கம் தான் ஏற்பட்டுச்சு. கண்டிப்பா அவங்க செஞ்சது தப்பு தான். ஆனா அரசியல் ரீதியாக அதுல வந்து ஒரு பலனுக்காக இல்லை வந்து பேருக்காக புகழுக்காக செஞ்சாலும் கடைசியாக என்ன ஆயிடுச்சு, அந்த அரசியல் கட்சியை ஒதுக்கக்கூடிய நிலைமையும் வந்து அவர்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா இவங்கெல்லாம் வந்து பயங்கரவாதத்தை வந்து ஊக்குவிக்கக்கூடியவங்க அப்படிங்கிற அளவுக்கான ஒரு கேவலமான பட்டத்தையும் அவர்கள் வந்து சுமந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா மறுமை நாள்ல ஒரு கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை முத்தினாலும் கூட அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்ம கேள்வி கேட்பானாமா.
எதுக்கு நான் படைச்ச கொம்பில்லாத ஒரு படைப்பை நீ முட்டுனேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிதான் ஒரு சின்ன அநியாயம் செய்தாலும் கூட அது தவறு. அதை நம்ம இஸ்லாமியர்கள் முழுமையாக நம்புறோம். இறைவன் இந்த இடத்துல தீர்ப்பு கொடுக்காட்டினாலும் மறுமையில நமக்கான தீர்ப்பு வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவான்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி பார்த்தீங்கன்னா கடைசியா என்ன கொடுத்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல வந்து என்ன பண்றாங்க, இந்துக்களுடைய கோயில் தான் வருது, முஸ்லீம்களுக்கு வேற இடத்த கொடுத்து அங்க நீங்க என்ன பண்ணிக்கோங்க பள்ளிவாசல் கட்டிக்கோன்னு சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதி கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப இத்தனை நாள் கழிச்சு அரசியலுக்கு வந்திருக்காரு. நம்ம ஆரம்பத்திலேயே வந்து அது ஒரு விஷயம் வந்து என்ன ஆயிட்டு இருந்துச்சுன்னா, அந்த தீர்ப்பு வந்து ஒரு பக்கம் சார்பாக வந்திருக்குது, அவங்களுக்கும் அந்த அரசியல் கட்சிக்குமே சம்பந்தம் இருக்கலாம்னு பேசப்பட்டுச்சு. இப்ப வந்து அதே அரசியல் கட்சியில வந்து பதவிக்கு வரும்போது அன்னைக்கு இருந்த சந்தேகம் அப்படிங்கிறது இன்னைக்கு தீர்ந்து போச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா ஒன்னே ஒண்ணுதான் நம்ம நினைவு வச்சுக்க வேணும், அன்னைக்கு வந்து அரசியல்ல இருந்தவங்க இன்னைக்கு இல்லாம போயிட்டாங்க இந்த விஷயத்துக்கு பிறகு. இப்ப அந்த நீதிபதி வந்து அரசியலுக்கு வராங்கன்னா அவரும் என்ன ஆயிரலாம், இனி வரக்கூடிய காலத்தில் அவங்க செய்த பாவத்துக்கும் அவங்க கொடுத்த தீர்ப்புக்கும் என்ன ஆகலாம், அவர்களும் இல்லாமல் போகலாம். இப்ப நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தற்காலிகமான விஷயம்தான். ஆனா நிரந்தரமா வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது அல்லாஹுடைய கையில தான் இருக்கு. இவங்க கொஞ்சம் சற்று சிந்திச்சு பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பா இதுல அவங்களுக்கு படிப்பினை இருக்கு. ஏன்னா அதை யார் இடிச்சாங்களோ அந்த நபர்கள் முதல்ல 2 பேர் இடிப்பாங்க. அந்த 2 பேர் என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்து பாத்தீங்கன்னா செய்திகள் எல்லாம் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில சொல்லும் போதே வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் வந்து தெரியாம இடிச்சிட்டேன், அப்ப இடிச்சதுக்கு பிறகு என்னுடைய தந்தை வந்து என்ன பண்ணாரு, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டாரு, என்ன இப்படி பண்ணிட்டேன், இது உலகத்துடைய நம்மளுடைய இந்தியாவுடைய நிம்மதியவே கெடுக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகுதான் என்னுடைய தவறை புரிந்து நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றேன். அதுக்கு பிறகு நான் 100 பள்ளிவாசல் இப்ப கட்டியிருக்கேன், கட்டி என்னுடைய பேரை வந்து என்ன பண்றேன், சரி பண்றேன். ஒன்னை இடிச்ச இடத்துல 100 கட்டி என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா இப்ப நான் நல்ல பேரை வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஆரம்பிச்ச அந்த நபரே மாறி 100 பள்ளிவாசல் கட்டுறாங்கன்னா அல்லாஹ் பாருங்க எவ்வளவு ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கான். அது இல்லாம அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா இருந்த அரசியல்வாதிகள்லாம் நம்ம சொன்ன மாதிரி எத்தனையோ பேர் நோயில பாதிக்கப்பட்டாங்க, இல்லாமல் இருக்காங்க, மரியாதை இல்லை, பதவி இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. இப்ப கடைசியாக நீதிபதி இப்போதுதான் நமக்கு வந்து சமீப வருடங்கள்ல தான் வந்து தீர்ப்பு வந்துச்சு. இப்ப அவங்களும் அரசியல் கட்சிகளோடு இணைந்து பதவி பொறுப்புன்னு சொல்லிட்டு போகும்போது கண்டிப்பா இவங்க செய்த தவறுகளுக்கும் அல்லாஹ் கண்டிப்பா தீர்ப்பை கொடுப்பான். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.